ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸ்ரீ பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஆத்மா என்ற பேட்டரி எண்பத்தி நான்கு கார்களில் சென்றதால் டல்லாகிவிட்டது. இப்பொழுது நினைவு யாத்திரையின் மூலம் நிரப்புங்கள். அதாவது ஆத்மான்ற பேட்டரி எண்பத்தி நான்கு கார்னா உடலில் போயிட்டு பிறவி எடுத்ததுனால களைப்படைஞ்சிடுச்சு. ஆகையால் திரும்பவும் அந்த பேட்ரி நம்ம ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா பாபாவுடைய நினைவில் இருக்கணுன்றார். பாபா கேள்வி கேட்குறாங்க, பாபா எந்த குழந்தைகளை மிக மிக பாக்கியசாலி என நினைக்கின்றார்? பாபா பதில் சொல்கிறாங்க, யார் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் பந்தனம் இல்லாமல் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட குழந்தைகளை பாபா நீங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலி என்று கூறுகிறார். நீங்கள் நினைவு யாத்திரையில் இருந்து உங்கள் பேட்டரியை முழுவதுமாக சார்ஜ் செய்து கொள்ள முடியும். ஒருவேளை யோகா இல்லாமல் ஞானம் மட்டும் சொல்கிறீர்கள் என்றால் அம்பு சென்று தைக்காது. எவ்வளவுதான் பகட்டாக தனது அனுபவத்தை கூறினாலும் தனக்குள் தாரணை இல்லை என்றால் மனம் அரித்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைக்கின்றார். ஆன்மீக தந்தையின் பெயர் என்ன? சிவ பாபா. அவர்தான் பகவான். அவர்தான் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை. முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தை. ஜீவ ஆத்மாக்கள் அனைவரின் தந்தை அவர்தான். மனிதர்களுக்கு ஒருபோதும் எல்லையற்ற தந்தை மற்றும் ஈஸ்வரன் அல்லது பகவான் என்று கூற முடியாது. பல பேருக்கு சிவன் என்ற பெயர் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் தேகத்தை உடையவர்கள். நான் யாருக்குள் பிரவேசம் ஆகிறேனோ அவருடையது கடைசி பிறவியாகும். நீங்கள் இவரை பகவான் என்று ஏன் கூறுகிறீர்கள் என குழந்தைகளாகிய உங்களிடம் பலர் கேட்கிறார்கள். எந்த ஒரு ஸ்தூல மற்றும் சூட்சும தேகத்தை உடையவர்களை பகவான் என்று கூற முடியாது என பாபா முதலிலிருந்து புரிய வைக்கின்றார். அப்போ யார் கேட்டாலும் ஸ்தூல சூட்சும உடல் இல்லாத இல்லாதவரை தான் நாங்கள் பகவான்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்ல சொல்கிறார். ஏன்னா நான் உங்களுக்கு அப் ஸ்டார்டிங்லேருந்து நான் அதானே புரிய வைக்கிறேன்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் யார்? பகவான். உயர்ந்ததிலும் உயர்ந்தது அவருடைய பெயர். அவர் இருக்கும் இடமும் உயர்ந்ததாகும், பரந்தாமம். பாபா அனைத்து ஆத்மாக்களுடன் அங்கே வசிக்கின்றார். அதனால் அவர் இருக்கக்கூடிய இடம் உயர்ந்ததுன்றார். உண்மையில் அமரக்கூடிய இடம் எதுவும் இல்லை. நட்சத்திரம் எங்காவது அமர்ந்திருக்குமா? நிற்கிறது அல்லவா? இப்போ வானத்தில் நட்சத்திரம் அமர்ந்தா இருக்கு, நின்றுட்டு தானே இருக்கு. அதே போல தான் ஆத்மாக்களாகிய நீங்களும் உங்களுடைய சக்தியினால் இங்கே பரந்தாமத்தில் உங்களுடைய பிளேஸில் இருக்கீங்க. அங்கே சென்று நிற்கும் அளவிற்கு சக்தி கிடைக்கிறது.
பாபாவின் பெயரே சர்வசக்திவான். அவரிடமிருந்து சக்தி கிடைக்கிறது. ஆத்மா அவரை நினைக்கிறது. அப்போ பேட்ரி சார்ஜ் ஆகுது. அதுக்கு பாபா எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. காரில் எப்படி பேட்ரி இருக்குது, இந்த பேட்ரியோடைய பவரால் தானே கார் ஓடுது. பேட்ரியில் மின்சாரம் இருக்கும், நிரம்பி இருக்கும். அது யூஸ் ஆக ஆக காலி ஆகிடும். மீண்டும் பேட்டரியை மெயின் பவரோட சார்ஜ் செய்து காரில் போடுவாங்க. அது எல்லைக்கு உட்பட்ட விஷயம். இங்கே இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயன்றார். ஆத்மரூப பேட்டரியை பற்றி பாபா சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய பேட்டரியோ ஐயாயிரம் வருடம் செல்கிறது. செல்ல செல்ல மந்தமாகி விடுகிறது. இப்போ இந்த சங்கமயுகத்தில் நம்ம பாபா குழந்தை ஆன பிறகு அவரை நினைக்கும் பொழுது ஆத்மான்ற பேட்டரி சார்ஜ் ஆகுது. பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளில் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய அப்புறம் டல் ஆகிடுது. ஆனால் ஒரேடியாக காலி ஆகலை அப்படின்றார் பாபா. கொஞ்சம் இருக்கிறது என தெரிகிறது. எப்படி டார்ச் லைட்டில் டிம் ஆகிடும் அது போலன்றார். ஆத்மா இந்த உடலின் பேட்ரி ஆகும். இதுவும் டல்லாகி விடுகிறது. பேட்ரி இந்த உடலிலிருந்து விடுபட்டு இரண்டாவது மூன்றாவது காரில் கூட செல்கிறது. அதே போல் எண்பத்தி நான்கு கார்களில் அந்த ஆத்மான்ற பேட்ரி உடலில் போகுதுன்றார். அப்படின்னும் பொழுது அப்போ எவ்வளவு மந்தமான கல்புத்தி உடையவர்கள் ஆகிவிட்டீர்கள் என்று பாபா கூறுகிறார். இப்பொழுது மீண்டும் உங்களுடைய பேட்டரியை நிரப்புங்கள். பாபாவின் நினைவை தவிர ஆத்மா ஒருபோதும் தூய்மையாக முடியாது. சர்வசக்திவான் பாபா ஒரே ஒருவர்தான். அவரிடம் தொடர்பு கொள்ள வேண்டும். நான் யார், எப்படி இருக்கிறேன் என பாபாவே அவருடைய அறிமுகத்தை கொடுக்கிறார். இப்பொழுது என்னை நினைத்தால் பேட்டரி சதோ பிரதானமாக முதல் தரமாகிவிடும் என்று ஆலோசனை கொடுக்கின்றார். தூய்மையாவதால் ஆத்மா இருபத்தி நான்கு கேரட் ஆகின்றது. இப்பொழுது நீங்கள் கலப்படமாகிவிட்டீர்கள். முற்றிலும் சக்தி அழிந்துவிட்டது. அந்த அழகு இல்லை. பாபா சொல்றாங்க, குழந்தைகளே, முக்கியமான விஷயம் யோகத்தில் இருங்கள், தூய்மையாகுங்கள். இல்லை என்றால் பேட்டரி நிரம்பாது, தொடர்பு ஏற்படாது. பிரியதர்ஷனின் நினைவு நன்கு உறுதியாக இருக்க வேண்டும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளவு பாபாவை நினைத்தீர்கள்? முதலில் நிராகார பகவானைத்தான் பூஜித்தீர்கள். அச்சமயம் ஆத்ம உணர்வில் இருக்கவில்லை. ஒரே ஒரு சிவ தந்தையினுடைய பூஜை தான் அப்போ நீங்கள் செஞ்சீங்க. அதுதான் சதோ பிரதானமான பக்தின்றார் பாபா. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையைத்தான் நினைக்க வேண்டும்.
நீங்கள் கீழே எப்படி இறங்குகிறீர்கள் என பாபா புரிய வைக்கின்றார். ஒவ்வொரு விஷயமும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை, மேலிருந்து கீழ் வரை பாபா புரிய வைக்கின்றார். பக்தியும் முதலில் சதோ பிரதானமாகவும் பின் சதோ ரஜோ தமோ நிலையை அடைகின்றது. முதல்ல ஒரே ஒரு சிவ வழிபாடு, அப்புறம் சத்யுக திரேதாயுகத்தில் வாழ்ந்த தேவதைகள், பஞ்ச தத்துவங்கள், அப்புறம் மனிதர்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வந்துடுச்சு. பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் சதோ பிரதானமாக மாறிக்கொண்டு இருக்கிறீர்கள். இதில்தான் முயற்சி தேவை. தூய்மையாக வேண்டும், தன்னைத்தான் காத்து கொள்ள வேண்டும். மாயை எங்கும் ஏமாற்றிவிடவில்லையே, என்னுடைய பார்வை குற்றப்பார்வையாக இல்லையே, ஏதாவது பாவத்தின் எண்ணங்கள் தோன்றவில்லையே அப்படின்னு பாபா பார்க்க சொல்கிறாங்க. நாம் பிரம்மாவின் வாரிசுகள், சகோதரன் சகோதரிகள் ஆகிவிட்டோம் என்றால் கெட்ட பார்வை ஒருபோதும் இருக்கக்கூடாது. அதை தடுக்க வேண்டும். இவரும் நம்முடைய இனிமையான சகோதரி என்ற அன்பு இருக்க வேண்டும். இரத்த சம்பந்தத்தில் அன்பு இருக்கிறது, அது மாறி ஆன்மீகமாக வேண்டும். இதில் கடின உழைப்பு தேவை. இருப்பினும் எளிய நினைவாகும். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைக்க வேண்டும். இந்த கண்கள் மிகவும் ஏமாற்றக்கூடியது, அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என பாபா புரிய வைக்கின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது ஞானம் கிடைத்திருக்கிறது. நூற்றி எட்டின் மாலையில் மேலே மலராக இருப்பது நிராகார் என கூறுங்கள். அவரைத்தான் அனைவரும் நினைக்கிறார்கள். அவரின் நினைவினால்தான் நாம் சொர்க்கத்தின் பட்டத்து ராணியாக, அதாவது மகாராணி ஆகின்றோம். நரனிலிருந்து நாராயணன், நாரியிலிருந்து லக்ஷ்மியாக மாறுதல் சூரிய வம்சத்தின் வெல்வெட் அணிந்த பட்டராணி ஆகுதலாகும். பிறகு பருத்தி அணிந்தவர் ஆகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட கருத்துக்களை புத்தியில் வைத்து பிறகு புரிய வைக்க வேண்டும். பிறகு உங்களின் பெயர் பிரசித்தமாகும். பேசுவதில் பெண் சிங்கம் ஆகுங்கள். நீங்கள் சிவசக்தி சேனை அல்லவா? குற்றப்பார்வை மிகவும் ஏமாற்றக்கூடியது என பாபா புரிய வைத்திருக்கின்றார். தன்னுடைய நிலையை வர்ணிக்க வேண்டும். தன் நிலை மீது என்ன உணர்வு ஏற்படுகிறது என்று அனுபவத்தை கூறுங்கள். எவ்வளவு நேரம் இந்த நிலையில் இருக்கிறேன் என டைரியில் குறித்து வையுங்கள். பலசாலிகளிடம் மாயையும் பலசாலி ஆகி சண்டையிடுகிறது என பாபா புரிய வைக்கின்றார். யுத்த மைதானம் அல்லவா? மாயா மிகவும் பலசாலியாகும். மாயை என்றால் ஐந்து விகாரங்கள். பணத்திற்கு செல்வம் என்று பெயர்.
பாபா சொல்கிறாங்க, முதன் முதலில் நீங்கள் விலை மாதர்களை காப்பாற்றுங்கள் என பாபா கூறுகிறார். அவங்களுக்கும் புரிய வச்சு சேவை பண்ணுங்கன்றார். பாரதத்தினுடைய பெயரை எங்களை போல் நீங்களும் காப்பாற்றுங்க, நாங்களும் பாபாவை தான் நினைவு செய்யறதுனால தூய்மையாயிட்டு இருக்கோம், அதனால் நீங்களும் இந்த சேவையில் ஈடுபடுங்கன்னு அவங்களுக்கு புரிய வைக்க சொல்கிறார். நீங்கள் படிப்பதே லக்ஷ்மி நாராயணன் ஆவதற்காக ஆகும். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்குள் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்தை பாபாவிடம் மறைக்கின்றீர்கள், உண்மையை கூறவில்லை என்றால் தனக்குத்தானே நஷ்டப்படுத்தி கொள்கிறீர்கள். மேலும் நூறு மடங்கு பாவம் ஏறுகிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், நாம் இனிமையான தந்தையின் குழந்தைகள். நமக்குள் இனிமையான சகோதரன் சகோதரியாக இருக்க வேண்டும். ஒருபோதும் விகாரத்தின் பார்வை இருக்கக்கூடாது. பார்வையில் எந்த ஒரு சஞ்சலம் இருந்தாலும் ஆன்மீக சர்ஜனிடம் உண்மையை கூற வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஒருபோதும் தங்களுக்குள் கருத்து வேறுபாட்டில் வரக்கூடாது. பரந்த மனமுடையவராகி சேவை செய்ய வேண்டும். தங்களுடைய உடல் மனம் பொருளால் மிக மிக பணிவுடையவராகி சேவை செய்து அனைவருக்கும் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். பாபா வரதானம் தராங்க. ஒவ்வொரு கர்மத்தையும் சரித்திர ரூபத்தில் மகிமைக்குரியதாக ஆக்கக்கூடிய மகானாத்மா ஆகுக. ஒவ்வொரு கர்மத்தையும் சரித்திர ரூபத்தில் மகிமைக்குரியதாக ஆக்கக்கூடிய மகானாத்மா ஆகுங்கள். விளக்கம்: யாருடைய ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு செயலும் உயர்ந்ததாக உள்ளதோ அவர்தாம் மகானாத்மா ஆவார். ஒரு எண்ணம் கூட சாதாரணமாகவோ வீணானதாகவோ இருக்கக்கூடாது. எந்த ஒரு செயலும் சாதாரணமாகவோ அர்த்தமற்றதாகவோ இருக்கக்கூடாது. எந்த ஒரு எண்ணமும் சாதாரணமாகவோ வீணாகவும் இருக்கக்கூடாது. அதே போல் செயலும் சாதாரணமாக அர்த்தமே இல்லாமலும் இருக்கக்கூடாது. கர்மேந்திரியங்கள் மூலம் என்ன கர்மம் செய்தாலும் அது அர்த்தத்துடன் கூடியதாக இருக்க வேண்டும். சமயமும் மகான் காரியத்தில் பயனுள்ளதாக ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போது ஒவ்வொரு சரித்திரமும் மகிமைக்குரியதாக ஆகிவிடும்.
மகான் ஆத்மாக்களின் நினைவு சின்னம்தான் மலர்ந்த முகம், கவர்ச்சிகரமான மூர்த்தி மற்றும் அவ்யக்த மூர்த்தியின் ரூபத்தில் உள்ளது. ஸ்லோகன்: மரியாதைக்கான ஆசையை விட்டு சுய மரியாதையில் நிலைத்து விடுவீர்களானால் மரியாதை உங்களுக்கு பின்னால் நிழல் போல வரும். இன்றைய அவ்யக்த சமிக்ஞை: தங்களுக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள். எந்த ஒரு ஸ்தூல காரியம் செய்தாலும் மனதின் மூலம் வைப்ரேஷன்களை பரப்பும் சேவை செய்யுங்கள். எப்படி யாராவது வியாபாரி இருக்கிறார் என்றால் கனவிலும் கூட தனது வியாபாரத்தையே பார்ப்பார். அதுபோல் உங்கள் வேலை உலக நன்மை செய்வதாகும். இதுதான் உங்கள் தொழில். இந்த தொழிலை நினைவில் வைத்து சதா சேவையில் பிஸியாக இருங்கள். சேவையின் பலன் கிடைத்துவிட்டால் சுலபமாக மாயாவை வென்றவராக ஆகிவிடுவீர்கள். எனவே எப்போதெல்லாம் புத்திக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது சேவையில் இணைந்து விடுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.